எப்போதும் பேரினவாதத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு, பௌத்த மத அடிப்படைவாதிகளை வைத்துக்கொண்டு ஆட்சியை கைப்பற்றுவதற்காக எதிர்க்கட்சிகள் செயற்பட்டது எங்களுக்கு தெரியும். ஈஸ்டர் அட்டாக், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் கூட அந்த ஆட்சியை கைப்பற்றுவதற்கான ஒரு நுட்பமான செயல்பாடு என்று இப்போதும் எல்லோரும் நம்புகின்றார்கள். எனவே ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய கைதை பொறுத்தமட்டில் அதை வைத்துக்கொண்டு பௌத்த மேலாதிக்கத்தை அல்லது பௌத்த அடிப்படைவாதத்தை கிளப்பிவிட்டு அதன் மூலமாக ஆட்சியை கைப்பற்றுவதற்காக செயல்படக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். இப்போது கூட நாங்கள் பார்க்கின்றோம், சிறப்புரிமைகள், ஜனாதிபதிகளது சிறப்புரிமைகளை அகற்றிய பின்னர் பௌத்த குருமார்கள் ரணில் விக்ரமசிங்க, மன்னிக்கவும், மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு ஒரு இல்லத்தை கொடுப்பதற்கு முன்வந்திருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. ஆகவே இந்த கைதுகளை பௌத்த மேலாதிக்க அடிப்படையில், சிங்கள மேலாதிக்க அடிப்படையில் ஒரு பிரச்சினைக்குரிய விடயமாக மாற்றி ஆட்சியை கைப்பற்றுவதற்கு அவர்கள் விளைவார்கள் என்பது எங்களுக்கு கடந்த காலத்தில் கற்றுக்கொண்ட விடயம். அப்படியும் செய்ய முற்படுவார்கள். அதற்குரிய படிப்பினைகளை கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கையில் இருக்கின்றது. ஏனென்றால் அப்படியான நிகழ்வுகள் நடக்கின்ற போது மீண்டும் குற்றச் செயல்கள் அல்லது பழிவாங்கல்கள் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே காலதாமதம் இல்லாமல் செய்ய வேண்டிய விடயங்களை செய்கின்ற போது நீங்கள் கேட்டது போன்று அடிப்படைவாதிகள், பேரினவாதிகள் இதனை இன்னொரு பக்கம் திசை மாற்றி ஆட்சியை கைப்பற்றுவதற்கு ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்துவதற்கு இருப்பார்கள். அதனை நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.